Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. முருங்கைக்கீரை வச்சு நீங்கள் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை முருங்கைக்கீரை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சாயங்கால டைமில் வந்து டீ கூட காஃபி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு முருங்கைக்கீரை பிடிக்கலன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், நல்லா சூப்பராக இன்னும் வேணுன்றது கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு பல் இஞ்சி, கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் இதாக குறை குறைன்னு அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சா மட்டும் போதும். இதை இப்போது நாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிர் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். இது சின்ன கரண்டி தான் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பாருங்கள், நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தான். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஒரு கால்வாசி ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடியே வந்து தயிர் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக ஜூஸ் வந்து இதில் பிழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லெமன் ஜூஸ் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த மசாலாவோட வெங்காயம், இந்த மேலே சீரகம், சோம்பு எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டோம் இல்லையா? சேர்த்து நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஒரு கலந்து விட்டாச்சு பாருங்கள். இதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா ஒரு கைப்பிடி கீரை எடுத்திருக்கேன். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா கை நிறைய கீரை வந்து நல்லா மேலே அந்த காம்பெல்லாம் எடுத்து இலை மட்டும் நல்லா கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ நான் அப்படியே கூட சேர்த்துக்கலாம், ஆனால் கொஞ்சம் வாயில் வந்து கடிப்படும். அதனால் இதை அப்படியே ஒன்றா சேர்த்து நம்மளால் எந்த அளவுக்கு குருவாக கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா ஈஸியாக கட் பண்ண வருது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தடவை கை விட்டு கலந்துக்கலாம்.
இந்த மசாலா, முருங்கைக்கீரை, வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்றா சேர்த்து மசாலா ஒன்று பாடுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கப்புறம் கையை விட்டு கலந்தால் மட்டும்தான் அங்கே சரியாகும். இதுக்கப்புறம் ஸ்பூனில் வந்து கலக்க முடியாது. அதனால் நல்லா கையை விட்டு கலந்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் வந்துட்டு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இது கோதுமை மாவு ஒரு கால் கப்பு எடுத்துருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரவை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணிக்க அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து முதல்ல ஈரம் அதில் இருக்குது. இந்த ஈரத்துக்கு ஏற்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக கொஞ்சம் நாம் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். முதல்ல நம்ம இதை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு பார்த்தலாம். இருங்க, தண்ணி வந்து கொஞ்சம் சேர்க்க வேண்டியது வரும். ஏன்னா ரொம்ப உதிர உதிராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வேணும்னா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் சேர்த்துருந்தோம். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு இதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டோம். ஆனால் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதுலேயே மசாலாலே தண்ணி ஈரம் இருந்ததுன்னா அதோடு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணி தெளிக்கிற மாதிரி வந்ததுன்னா நான் தெளிச்ச மாதிரி அந்த மாதிரி கொஞ்சமாக தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் சரியாக வந்திருக்கு இது அளவு. அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது பாருங்கள். மாவு இப்படி எடுத்தால் நமக்கு வந்து இந்த அளவுக்கு வரணும். இதுதான் சரியான அளவு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை ஹையில் வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து இது ரோஸ்டட் ஆகி வரும். கறிகாமல் கரெக்டாக வெந்து வரும்.
இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், நிதானமாக திருப்பி விட்டுக்கோங்க. ஏன் நம்ம கீரை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சட்டுன்னு வந்து ரோஸ்டட் ஆகிடும். அதுக்காக நம்ம சிம்லேயே வச்சு அப்படி வெந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் நல்லா ஹையில் வச்சுட்டு அப்புறம் வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம சூப்பராக வந்துருக்கு பாருங்க, ரெடி ஆகிடுச்சு. நான் இதை எடுத்துட்டேன். அவ்வளோதான். இதை நம்ம இப்போ வேறு ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ரெண்டாவது பேட்ச் அதையும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நிதானமாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நான் அப்படியே வந்து ஸ்லோ பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்து நான் பொரிச்சு எடுத்தோம்னா பார்க்கவும் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும், கருகி வராமல் இருக்கும். அதுக்காக அதை நல்லா ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளை சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாயங்கால டைமில் நம்ம டீ கூட காஃபி கூட அது மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பசங்களுக்கும் ஸ்கூல் விட்டு வரப்போ இந்த மாதிரி ஹெல்த்தியாக கீரை வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இப்போ நல்லா எண்ணெயில் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து நான் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இதில் அரைக்கீரை, சிறுக்கீரை, அப்புறம் இதுலேயே இந்த போண்டா கீரைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. எப்பவுமே நமக்கு கீரை கிடைக்கும் இந்த முருங்கைக்கீரை. அதனால் இதை சேர்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை எடுத்துடலாங்க. நல்லா சுட சுட நல்லா சூப்பரான ஹெல்த்தியாக நமக்கு ஒரு முருங்கைக்கீரை போண்டா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சத்தம் வந்து அதிகமாக இருக்குது. மேலே கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளே வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது பிரித்து காட்டுற மாதிரிங்க, உள்ளே வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம A T N Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வந்து ஸ்நாக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.